ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வயலுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரங்க வந்து உரம் போட போகிறாங்க. எல்லாருமே நிறைய பேர் உரம் போட்டாச்சு. நாங்கள் கொஞ்சம் லேட்டாகிடுச்சு. ஏன்னா நாங்கள் லேட்டாக தான் களை பறித்தோம். அதனால் இந்த உரத்துக்கு பேர் என்ன பெரியா?
Urea, complex urea.
Complex யூரியாவா?
ரெண்டு மிக்சிங்.
ரெண்டு மிக்சிங்கா?
மூணாவது உரம்.
இது மூணாவது உரம் போடுவீங்களோ? ஃபஸ்ட்டு ரெண்டு உரம் போட்டாங்க. நான் இப்போ வீடியோ எடுக்க முடியலை. வாங்க, அவங்க எப்படி உரம் போடுறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் விவசாயிகளுக்கு. நிறைய வீடியோ போட்டாச்சு, ஆனால் வியூஸ் போக மாட்டேங்குது, சப்ஸ்கிரைபர் பண்ண மாட்டேங்காங்க. வீடியோ நிறைய பேர் பார்க்குறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க போல் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சாப்பிட்ற ஒவ்வொரு சாப்பாடும் விவசாயிகளாகிய நாங்கள் வந்து பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம்னு சொல்லி. வெயில் இப்போ மணி வந்து 12:30க்கு அவங்க வந்து உரம் போடுறாங்க. இந்த வெயிலில் வந்து விவசாயிக்கு வந்து வெயில் மழை எதுவுமே கிடையாது. ஏன்னா வயக்காட்டில் வந்து நம்ம அந்த டயத்துக்கெல்லாம் கரெக்டாக நம்ம வேலை பார்க்கணும். பார்த்தா மட்டும்தான் நமக்கு வந்து சாப்பாடுக்கு தேவையான அளவு அரிசி, நம்ம வெளியே கொடுக்கறதுக்கு தேவையான அளவு நெல் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். இப்போ நான் வீடியோ எடுக்கும்போது மணி பார்த்தீங்கன்னா மணி கரெக்டாக 12:30. உங்களால் முடிஞ்ச ஒரு சப்ஸ்கிரைபர் தட்டிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் இந்த வீடியோ போடுறேன், எத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம், லைக் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் வீடியோ பார்க்குறாங்க, ஆனால் லைக் பண்ண மாட்டேங்காங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்காங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உச்சி வெயில், அந்த வெயிலில் உட்காந்து வேலை பார்க்குறாங்க பாருங்கள். இன்னும் 2-3 வெயிலுக்கு போடணும். அதனால் அதிகப்படியான வீடியோ எடுக்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு 5 மினிட்ஸ் நான் அந்த வீடியோ எடுக்கிறேன். எங்கள் தம்பியும் கூப்பிட்டு வந்திருக்கேன். அவங்க உரம் போடுறேன்னு சொன்னாங்க. சரி தம்பியை பார்க்க வீட்டில் ஆள் இல்லை, சரி வாங்க அப்போ நம்ம தம்பியை கூட்டிகிட்டு வயலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி கையில் வச்சுருக்கேன். அவங்க உரம் போட்டுட்ருக்காங்க.
இந்த ஒரு வீடியோவுக்கு எத்தனை சப்ஸ்கிரைபர் வராங்கன்னு பார்க்கலாம், சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம், லைக் எத்தனை லைக் கிடைக்குன்னு பார்க்கலாம். ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை. விவசாயிகளாகி எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து நல்லா ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வயக்காடை நல்லா பச்சை பசேன்னு இருக்கா. எங்கள் தம்பி வந்து குட்டி தம்பி வந்து வயக்காட்டில் இறங்க பார்க்கான் தண்ணியை பார்த்த உடனே. அதனால் வீடியோ எடுக்க ரொம்ப கஷ்டம்தான். அதில் இறங்கக்கூடாதம்மா, வா, அது தண்ணி இருக்குது. சொன்னால் அப்படின்னு கேட்டுக்கிறோம். பாருங்கள், ஒரு வாளி வரத்தை ஒரு டைம் முடிச்சிட்டாங்க. அடுத்த ஷிஃப்ட் வாளி எடுத்து உரம் போடணும். நாங்கள் வந்து இப்போ யூடியூப் ஓப்பன் பண்ணி ஒரு 10 மாதம் தான் ஆகுது. 10 மாதத்துக்கு எனக்கு வந்து 1900 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஏன்னா நாங்கள் எதிர்பார்க்கல இவ்வளோ சப்ஸ்கிரைபர் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் சப்போர்ட் பண்ணுறாங்க, சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. வீடியோ பார்த்துட்டு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். ஏன்னா நான் வந்து வேறு எதுக்கும் கூட லைக் கேட்கல, விவசாயம் பண்ணுறோம் அந்த ஒரு காரணத்துக்காக நான் வந்து உங்ககிட்ட ஒரு லைக் கேட்குறோம். வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் எடுத்த நேரம் மணி 12:30, உச்சி வெயில் பார்த்துக்கோங்க. இந்த பக்கத்து வயலில் வந்து இங்கே பாருங்கள், இந்த நடுசில் வந்து கம்பு நாட்டியிருக்காங்க. ஏன்னா கொக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி. இந்த கொக்கு வந்துச்சுன்னா அந்த நாற்றை பூரா என்ன பண்ணுமா, மிதித்து சமட்டி போட்டுருமா. அதனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பக்கத்தில் வந்து இந்த இடையில கம்பு வச்சு இந்த சாக்கு பை துணி பையெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க.
இந்த வாரம் அப்பா ஓரம் போடட்டும்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். முடிஞ்சளவு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள்.